தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. செந்தில் வடிவேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை ஓட இங்கு தஞ்ச முகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திர காளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியா தலமாரியம் மல சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வராலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியம் ஒரு ஓரமா பத்திர காளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சிய மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாராளம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. மூணாம் படி எடுத்து முத்து பல்லாக்கம் ஓர ஓரமா பத்திர காளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேச்சிய தலமாரியம்மல் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானா. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேச்சிய தலமாரியமல் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேச்சிய தலமாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. ஆறாம் படி எடுத்து அரும்பு மோதிரம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேச்சிய தல மாறிய மலை சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. ஏழாம் படி எடுத்து எசக்கப்பூவா ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேச்சிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. எட்டாம் படி எடுத்து பட்டு சிலையம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவ சாமியம் முன்னோரையன பேச்சிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ஆலாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கொடிய வளைவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கொடி வளைவிகள் விட்டு போச்சு. நித்திரை வந்து நில்லாபம் மறைக்குது, உத்தரவு கொடு காளித்தாயே. நித்திரை வந்து நில்லாபம் மறைக்குது, உத்தரவு கொடு காளித்தாயே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீனம் தன்னானே.